அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய கவிதை பேழை எங்கள் தமிழ். எங்கள் தமிழ் இந்த பாடல் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த பாடத்துடைய மதிப்பீட்டு பகுதி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மதிப்பீட்டில் முதலாவது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி, குறிக்கோள், கொள்கை, அறம். நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. குறளாகும் இதை பிரித்து எழுதும்போது குறள் கூட்டல் ஆகும், குறளாகும். வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வான் கூட்டல் ஒலி. இந்த இரண்டு சொற்களையும் சேர்த்து எழுதும்போது வானொலி அப்படிங்கிற சொல் கிடைக்கும். அடுத்து நயம் அறிக அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கேள்விகள் கொடுத்துருக்காங்க. எங்கள் தமிழ் பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை எடுத்து எழுதுக. மோனை சொற்கள் முதல்ல இந்த மூன்றுக்கும் விளக்கம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதுக்கான விடைகள் பார்க்கலாம். மோனை சொற்கள் அப்படின்னா என்னென்னா முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கக்கூடிய சொற்கள். எடுத்துக்காட்டு பாருங்க, அருள் நெறி அதுவே. இதில் முதல் எழுத்து ஆ ஒரே மாதிரி இருக்கு, அதுவே. இதுலேயும் முதல் எழுத்து ஆ. இப்படி முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்கக்கூடிய சொற்கள் தான் மோனை சொற்கள். இது மாதிரி மோனை சொற்கள் இந்த பாடலில் எங்கள் தமிழ் பாடலில் இருக்கும். அதையெல்லாம் எடுத்து இங்கே கொடுத்துருக்கிற கோட்டில் நம்ம எழுதணும். அடுத்தது எங்கள் தமிழ் பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை எடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் எழுத்து அருள் பொருள், இதில் இரண்டாவது எழுத்து ரு வந்திருக்கு இல்லையா? இது மாதிரி சொற்கள் எடுத்து நம்ம எழுத போகிறோம். அதுதான் எதுகை சொற்கள். இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருந்ததுன்னா அது எதுகை சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் தமிழ் பாடலில் இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. இறுதி எழுத்துனா கடைசி எழுத்து, தரலாகும் குரலாகும். இதில் கடைசி எழுத்து பாருங்க, எம் ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? எம் எம் இது மாதிரி கடைசி எழுத்து ஒரே மாதிரி வரக்கூடிய சொற்கள் இயைபு சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையே எடுத்து நம்ம இங்கே எழுதணும். அதை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் எழுத்து ஒரே மாதிரி வரக்கூடிய மோனை சொற்கள் எங்கள் தமிழ் பாடல்ல இருந்து அருள்நெறி அதுவே, தரலாகும் தமிழன், கொல்லா கொள்கை, எல்லா என்றும், இன்புறவே இசைந்திடும், அன்பும் அறமும் அச்சம். இந்த சொற்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒரே மாதிரி இடம்பெற்றிருக்கு. தரலாகும் தமிழன், தா கொல்லா கொள்கை அதில் கோ. எல்லா என்றும் அதில் முதல் எழுத்து ஏ. இன்புறவே இசைந்திடும் அதில் முதல் எழுத்து இ. அன்பும் அறமும் அச்சம் இந்த சொற்களில் முதல் எழுத்து அ. இது மாதிரி முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்கக்கூடியது மோனை சொற்கள். அடுத்து எங்கள் தமிழ் பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வரக்கூடிய சொற்கள் அருள் பொருள், இதில் இரண்டாம் எழுத்து ரு. தரலாகும் குரலாகும் இரண்டாவது எழுத்து ரா. புகழாது இகழாது இரண்டாம் எழுத்து க. குறியாக நெறியாக இரண்டாம் எழுத்து ரி. இன்புறவே அன்பரமே இதில் இரண்டாம் எழுத்து இன். ஊக்கி போக்கி, அதாவது ஊக்கிவிடும் போக்கிவிடும் அப்படின்னு வந்துச்சு இல்லையா, இரண்டாம் எழுத்து இக்கு. எங்கள் தமிழ் பாடலில் இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. கடைசி எழுத்து ஒரே மாதிரி இருக்கக்கூடியது தரலாகும் குரலாகும் இந்த சொற்களில் இம் வந்திருக்கு. புகழாது இகழாது இதில் இறுதி எழுத்து து. அன்பும் அறமும் இறுதி எழுத்து எம். வானொலியாம் தேன்மொழியாம் இறுதி எழுத்து இம். இந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய சொற்கள் இயைபு சொற்கள். அடுத்து குருவினா, தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன யாவை? இந்த கேள்விக்கான பதில் இங்கே கொடுத்துருக்கிற பொருளையே நம்ம பார்க்கலாம். தமிழ் மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது, அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. இதுதான் தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவது. சரியா? தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன தமிழ் மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது, அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. அடுத்து இரண்டாவது கேள்வி, தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக. தமிழ் மொழியை கற்றவர்களுடைய இயல்புகள் என்ன? பொருள்லேயே இருக்கு, பாடலுடைய பொருளில். தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார், தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். இதுதான் இந்த கேள்விக்கான பதில். தமிழ் மொழியை படித்தவங்க பொருள் பெறணும் அப்படிங்கிறதுக்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டாங்க. அதே மாதிரி தம்மை போற்றாதவர்களையும் அவங்க இகழ்ந்து பேச மாட்டாங்க. அடுத்து சிறுவினா, எங்கள் தமிழ் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இது நம்ம பொருளில் இருக்கிறதே நீங்கள் எழுதலாம்.
நாமக்கல் கவிஞர் எங்கள் தமிழ் பாடலில் என்னென்ன சொல்கிறார் அந்த கருத்துக்களை எல்லாம் அதை நீங்கள் எழுதலாம். நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். நம் தமிழ்மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும் எங்கள் தமிழ்மொழி தேன் போன்ற மொழியாகும். இதுதான் நாமக்கல் கவிஞர் இந்த பாடலில் சொன்ன கருத்துக்கள். அடுத்து சிந்தனை வினா. கவிஞர் தமிழை ஏன் தேனுடன் ஒப்பிடுகிறார்? ஏன் தேனோடு ஒப்பிட்டு தமிழ் மொழியை தேனோடு ஏன் ஒப்பிடுறார்? இது சிந்தனை வினாவுக்கான பதில். நாமளே சிந்திச்சு எழுதணும். ஓகேவா? நாமே சிந்திச்சு எழுதணும். அதுக்கான பதில் புக்கில் இருக்காது. சிந்தனைன்னா என்ன? யோசிக்கணும். ஏன் கவிஞர் தமிழ் மொழியை தேனுடன் ஒப்பிடுகிறார் அப்படின்னு சிந்திச்சு விடையளிக்கணும். ஏன்னா நம் தமிழ் மொழியானது அன்பையும் அறத்தையும் தூண்டக்கூடியது. அது தேன் போன்ற மொழி. தேன் சுவைமிக்கது, இனிமையானது. அதுபோல் தமிழும் சுவைமிக்க இனிய மொழி. தேன் பல ஆண்டுகள் கெடாமல் இருப்பதைப் போல தமிழும் தன் வளம் கெடாமல் திகழ்கிறது. தேன் பருக பருக உடல் வளம் பெருகும். அதுபோல் தமிழை கற்க கற்க கற்போரின் உள்ளம் வளம் பெருகும். அதனால் கவிஞர் தமிழை தேனுடன் ஒப்பிடுகிறார். இதுதான் இந்த கேள்விக்கான பதில். இந்த பாடத்துடைய மதிப்பீட்டு பகுதி அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி.